என்ன என்ன பண்ண போறாங்க? பயமா இருக்கு. கடவுளே, இந்த பண்டியாவது பிடி சாரையும் மேமையும் கூப்பிட்டு வந்து என்னை காப்பாத்துவானா மாட்டானா? இவங்களை பார்க்கறக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நம்மளை வேலை செய்ய விடாம ஏதோ ஒன்று நம்மளை அங்கே தடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணோட வந்திருக்கிற எல்லா குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வரதா அந்த வாட்ச்மேன் எனக்கு வாக்கு கொடுத்தாரு. ஆனால் வாக்கு கொடுத்த நேரத்துக்கு அவர் இன்னும் வந்து சேரலை. அங்கே ஏதோ தடங்களா எனக்கு தெரியுது. ம், என்னது அது? என்னது அது? ஓ, இதுதான் விஷயமா? உங்களை காப்பாத்துறக்கு ஒரு சக்தி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த குழந்தைங்கள வேணா காப்பாற்றலாம், ஆனால் என்னோட பிடியில் இருக்கிற உன்னை காப்பாற்றவே முடியாது. உன்னோட கதையை இன்னைக்கே நான் முடிச்சிடுறேன். இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதானே. உன்னோட உயிர் ஒன்னே எனக்கு போதும். அந்த மற்ற குழந்தைங்களோட உயிர் கிடைக்கிறதும் கிடைக்காததும் எனக்கு முக்கியம் இல்லை. உன்னை முடிச்சிடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், என்ன எதுவும் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு பாட்டி பாட்டி, நான் எந்த தப்புமே பண்ணல பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, என்னை விட்டுருங்க பாட்டி.
பூச்சி, நம்மளை மீறி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குடா. அந்த அம்மா வேற வண்டியில் ஏறிடுச்சு. என்ன நடக்குன்னு தெரியாதுடா.
அண்ணே, நம்ம சக்தியை விட அந்த அம்மா சக்தி ஆயிரம் மடங்கு அதிகண்ணே. அந்த அம்மா பேசாமல் இப்போ அமைதியாக இருக்குன்னு நினைக்காதுண்ணே. எனக்கு ஒன்றுமே புரியலண்ணே. என்ற கைகால் எதுவுமே அசையாமல் அப்படியே இருக்குண்ணே. ரொம்ப கவனமாக இருக்கணுண்ணே. நம்ம நினச்சது ஒன்றுண்ணே, ஆனால் நடக்கிறது வேற ஒன்று. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அம்மா சக்திக்கு முன்னாடி நமக்கு எதுவுமே இல்லைண்ணே. இப்போ பாருண்ணே, நான் இன்ஜின் ஆஃப் பண்ணியும் வண்டி நிற்க மாட்டேங்குதுண்ணே. அது வாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குண்ணே.
தெரியும் பூச்சி, கொஞ்ச நேரம் அமைதியாரு.
சாமி சாமி, யாரு சாமி இவங்க? கரெக்டா ஆறாவது மலையை தாண்டும் போது இவங்க பஸ் நிறுத்தி ஏறிட்டாங்க. அப்படின்னா இவங்க தான் எங்களை காப்பாத்த போறாங்களா?
ஆமா அம்பி, நீங்க கும்பிட்ட தெய்வம் உங்களை கைவிடல. எனக்கு தெரிஞ்ச இந்த பஸ் ஃபுல்லா அந்த அம்மாவோட சக் முழுமையா நிறைஞ்சுன்னு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் அந்த அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இனி என்னால உங்கூட பேசுறக்கோ நீ கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது தம்பி.
பிடி சார், கரெக்டா சாமியார் சொன்ன மாதிரி ஆறாவது மலையை தாண்டும் போது இந்த அம்மா வந்து ஏறுனாங்க சார். இவங்களை பாக்குறப்பவே எனக்கு என்னமோ கடவுளை பாக்குற மாதிரி இருக்கு. இவங்க கண்டிப்பா நமக்கு உதவி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அம்மா, இங்க பஸ்ல நாங்க மாட்டிக்கிட்டு இருக்கோம்மா. எங்களால எந்த விஷயத்தையும் முழுசா சொல்ல முடியாது. நீங்களாவது எங்களை காப்பாத்துவீங்களா? அம்மா, நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
தம்பி, என்னோட ஆத்தாக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் தெரியும் சரியா? அவளோட எல்லைக்குள்ளேயே வந்து இப்படி ஒரு தப்பு நடக்கிறத அவ என்னைக்கும் அனுமதிக்க மாட்டா. அதை பார்த்துட்டு சும்மாவும் இருக்க மாட்டா. அவளுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவ போட்ட கட்டளையை கேட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே இருக்கிறவங்க யாரும் உயிரோடு இருக்கிறவங்க கிடையாது. இவங்க எல்லாரும் செத்து பல வருஷம் ஆச்சு. இவங்க எல்லாரும் ஆத்மாக்கள்.
என்னம்மா சொல்றீங்க? அப்படின்னா நாங்க பயந்ததெல்லாம் உண்மைதானா? இவங்க எல்லாரும் செத்து பல வருஷம் ஆச்சா? இவங்க கிட்ட நாங்க எதுக்கு வந்து மாட்டியிருக்கோம்? ஏன் இவங்க எங்களை பஸ்ஸை விட்டே இறங்க விட மாட்டேங்கிறாங்க? எங்களுக்கு எதுவுமே புரியல. இதுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
பதட்டப்படாத. பதட்டப்பட்டா எந்த காரியமும் சரியா வராது. உன்னை காப்பாத்துறதுக்கு தானே நான் வந்திருக்கேன். பொறுமையாயிரு. உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கிருந்து போவேன்.
அம்மா, நீங்க சாதாரணமா சொல்லிட்டேங்க. நாங்கெல்லாம் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கோமா. இங்க நடக்கிற பிரச்சனைக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு கூட புரியல. இந்த சின்ன பசங்க ரொம்ப நேரமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவு முயற்சி பண்ணியும் என்னால பஸ்ஸையும் நிறுத்த முடியல.
உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட முடியாது. இந்த ஆத்மாக்களெல்லாம் போனதுக்கு காரணம் உங்களில் ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணால தான் இந்த ஆத்மாக்களோட உயிர் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கு. அதுக்கு பழி தீர்க்கறக்காகத்தான் இவங்க எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க.
ஐயோ சாமி, நாங்க என்ன பண்ணணும்? எங்களால எந்த உயிர் போச்சு? நாங்க எங்களுக்கு தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ணல. எங்களை எப்படியாவது இந்த பஸ்ஸை விட்டு மட்டும் இறக்கி விட்டுருங்க. நாங்க எப்படியாவது எங்க ஊருக்கே போயிடுறோம். பயமா இருக்கு. இவங்க எல்லாத்து போட்டோவையும் நான் செத்தவங்களை புதைச்ச இடத்துல பார்த்தேன் தெரியுமா? இவங்க எல்லாரும் செத்து பத்து வருஷம் ஆச்சுன்னு போட்டிருந்துச்சு.
அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கிருந்து சுலபமாக போயிட முடியாது. இந்த ஆத்மாக்களெல்லாம் வாழ வேண்டிய வயசுல உயிரை விட்டுருக்கு. அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் அதுங்களோட கோபம் அடங்கிடாது. அது மட்டும் இல்லை, இந்த இறந்தவங்களோட உடம்ப எரிக்காம அடக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த உடம்ப எடுத்து நீங்க எரிச்சிங்கன்னா மட்டும்தான் தப்பிக்க முடியும். அதுக்கு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த வண்டியை விட்டு இறங்கவும் முடியாது. ஓம் கிரீம் க்ளீம் தாயே, இந்த குழந்தைங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு வழியை காமி. இவங்க எப்படியாவது இந்த சிக்கல்ல இருந்து வெளியில வரணும்.
என்னது இது? அம்மா, என்ன நடக்குது? எங்களுக்கு ஒன்னும் புரியலம்மா.
அடுத்த சில நொடிங்களுக்கு மட்டும் இந்த ஆத்மாக்கள் இங்கிருந்து போயிரும்.
ஓ my God, அந்த கூடக்கார லேடி கூட டிசப்பியர் ஆயிட்டாங்க. பிடி சார், அங்க பாருங்க, இங்க சாமியார் மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்தாருல்ல, அவர் கூட திடீர்னு காணோம். மேஜிக் மாதிரி எல்லாரும் மறைஞ்சிட்டாங்க. பண்டி, இங்க என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
பொறுமையா இருங்க. இன்னும் சில நொடிகள் தான், அவங்க திரும்ப வந்துருவாங்க. அவங்க பிடியிலிருந்து நீங்க விலகணும்னா இது எல்லாத்துக்கும் ஒரே வழிதான். அந்த ஆத்மாக்களோட உடலை எடுத்து நீங்க எரிச்சிடணும்.
ஆத்தா, என்ன ஆத்தா சொல்றீங்க? எங்களால எப்படி அவ்வளோ பெரிய காரியத்தை எல்லாம் பண்ண முடியும்? எங்களால எப்படி அவங்க உடம்பையெல்லாம் எடுத்து எரிக்க முடியும்? எங்களுக்கு அதை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு. வேற ஏதாவது பண்ணி நீங்களே தப்பிக்க வைங்க.
உங்களோட பூர்வ ஜென்ம பாவத்தை நீங்க தான் கழிக்கணும். உங்களுக்காக நான் அதை கழிக்க முடியாது. நீங்க பண்ணின தப்புக்கு நீங்க தான் பரிகாரம் செஞ்சாகணும்.
எனக்கு மற்றதுக்கெல்லாம் உத்தரவு கிடையாது. நான் இங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன்.
ஆத்தா, இப்ப அவங்க எல்லாம் போயிட்டாங்களே, நாங்க பேசாம பஸ்ஸை விட்டு இறங்கிரட்டுமா? வேற வழியே இல்ல ஆத்தா, நாங்க இறங்கிடுறோம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த காட்டை விட்டு அவ்வளவு சுலபமாக நீங்கள் தப்பிச்சு ஓடிட முடியாது. உங்கள் பின்னாடியே தான் அந்த ஆத்மாக்கள் துரத்திட்டு வரும். நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ணின பாவத்தை தீக்கிற வரைக்கும் அது உங்களையே தான் துரத்தும். அது மட்டும் இல்லை, இந்த காட்டில் அவங்களுக்கு சக்தி ஜாஸ்தி. உங்களால் இந்த காட்டை தாண்டி போக முடியாது. வேணும்னா முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நடக்காது. உங்களை சுற்றி இந்த ஆத்மாக்கள் சேர்ந்து ஒரு மந்திர வளையத்தை போட்டிருக்கு. அந்த மந்திர வளையத்திலிருந்து நீங்கள் வெளியில போகவே முடியாது.
என்னது மந்திர வளையமா? அந்த மாதிரியெல்லாம் என்னோட கண்ணுக்கு எதுவுமே தெரியலையே. இந்த அம்மா தேவையில்லாம ஏதாவது சொல்லி நம்மளை பயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க சார். எனக்கு தெரிஞ்சு நம்ம இப்பவே பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி போயிடலாம். பண்டி, ஆமா பண்டி, இந்த அம்மா சொல்ற மாதிரி எனக்கும் எதுவுமே தெரியல. பேசாம நம்ம பஸ்ஸை விட்டு இப்போ உடனடியா போயிடலாம். அந்த ஆத்மாக்கள் எல்லாம் போயிடுச்சுல்ல.
ஏ ரெட் வெல்வெட், அங்க பாரு ரெட் வெல்வெட்.
ஐயோ ஆமா, ஏதோ தெரியுது பண்டி. உண்மையாவே பஸ்ஸை சுத்தி ஏதோ தெரியுது சார். பிடி சார், அவங்க சொன்ன மாதிரியே நம்ம பஸ்ஸை சுத்தி ஏதோ ஒரு வளையம் தெரியுது சார். நெருப்பு வளையம் மாதிரி இருக்கு சார். அங்க போனா கண்டிப்பா நம்ம வந்து அதை தாண்டி போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இவங்க சொல்றது உண்மைதான் போல இருக்கு. அப்ப இது எல்லாத்துக்கும் ஒரே வழிதானா?
நீங்கள் இந்த காட்டை விட்டு அவ்வளவு சுலபமாக போக முடியாது. ஒன்று அதுங்களுக்கு பலியாகணும், இல்லாட்டி நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ணின பாவத்தை தீர்த்தாகணும்.
ஆத்தா, எங்களோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை தான் முதல்ல தூக்கிட்டு போய் வச்சிருக்காங்க. அவ நல்லா இருக்காளா? அவ எங்க இருக்கா? நாங்க அவளையும் காப்பாத்திர முடியுமா?
தம்பி, இது அத்தனையும் காரணம் அந்த பொண்ணு போன ஜென்மத்தில் பண்ணின பாவம்தான். அது உங்களுக்கு இப்போ புரியாது. நான் சொன்னதை பண்ணும்போது தானாக புரிய வரும். முதல்ல நான் சொல்கிறது பண்ணுற முயற்சியை பாருங்க. உங்களுக்கு அந்த ஆத்தாவோட அருள் என்னைக்கும் இருக்கும். ஆத்தாவை மனசில் நினச்சிட்டு காரியத்தில் இறங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியம் கைகூடும். நான் சொல்கிறத நம்புங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். நான் சொன்னதை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆத்மாக்களோட பிடியிலிருந்து நீங்கள் தப்பிச்சு இந்த காட்டை விட்டு உயிரோடு எல்லாரும் வெளியில் போவீங்க.
பாட்டி பாட்டி என்னை விட்டுருங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, நான் எதுவுமே பண்ணல பாட்டி. ஏன் பாட்டி இப்படி பண்றீங்க?
யார் அது என்னை இழுக்கிறது? யார் அது என்னை இழுக்கிறது? என்ன நடக்குது? என்னோட சக்திக்கு மேலே வேற ஒரு சக்தி என்னை தடுக்குது. நான் இப்போ இந்த வண்டியை விட்டு கீழே இறங்க போகிறேன். உங்களுக்கு அந்த ஆத்தாவோட துணை எப்பவும் இருக்கும். நான் இறங்குனதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க எல்லாரும் உங்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அவங்கள பார்த்து பயப்படக்கூடாது. நான் உங்களுக்கு சொன்ன வேலையை நீங்கள் பயப்படாமல் செஞ்சு முடிங்க. அப்போ தான் நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாரும் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது.
சார், அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல சார், தைரியமா பண்ணிட வேண்டியதுதான். ஐயோ சார், நம்ம நாலு பேரும் சேர்ந்து தான் சார் இந்த வேலையை பண்ணி முடிக்கணும். நமக்கு ஹெல்ப்புக்கு கூட வேற யாரும் இல்லை சார். இப்ப என்ன சார் பண்றது?
ஏ ரெட் வெல்வெட் ஏஞ்சல், இப்ப மறைஞ்சவங்க எல்லாம் திரும்ப வருவாங்க, நீங்க பயப்படாதீங்க.
My God பண்டி, அந்த கூடக்கார ஆண்டி திரும்ப வந்துட்டாங்க. கடவுளே கடவுளே கடவுளே, மிஸ் அப்பவே சொன்னாங்க என்ன ட்ரிப்புக்கு வர வேண்டான்னு.
என்ன சாமி, கொஞ்ச நேரம் ஆளு காணாம போயிட்டீங்க, இப்ப திரும்ப வந்துட்டீங்களா?
அம்பி, ஆறாவது மலையில் இருக்கிற அந்த தெய்வமும் அந்த தெய்வத்தினுடைய சக்தியும் உங்களுக்கு உறுதுணையா இருக்குது அப்படிங்கிறத நம்புறக்கு இதை விட உங்களுக்கு வேற எந்த உதாரணமும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த தெய்வத்தின் சக்தி உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்குது.
பூச்சி, இப்ப நடந்ததை வச்சு பார்க்கறப்ப இனி நம்ம அமைதியா இருந்தோம்னா நம்ம நினைச்சது எதுவும் நடக்காது.
ஆமாண்ணே, இனி நம்ம சும்மா இருந்தோம்னா நம்ம ஜோலி சுத்தமாக முடிஞ்சு போயிரும்னே.